வணக்கம். இது 2024ஆம் ஆண்டு தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தயாராகும் மாணவர்களுக்காக எனது எதிர்பார்க்கை வினாக்களை உள்ளடக்கிய வெற்றிக்கனி இதழ்களில் ஆறாவது மாதிரி பரீட்சை ஒன்றின் ஆறாவது வினாவின் இறுதி 8ஆம் பக்க வினாக்கள் 37இலிருந்து 40 வரையிலான 4 வினாக்களுக்கும் விடை காணும் விளக்கங்கள் வழங்குகின்றேன். அவதானியுங்கள். இதில் முதலாவது அறிவுறுத்தல் அங்கே தரப்பட்டிருக்கு. என்னிடம் சிங்களம், தமிழ், ஆங்கிலம் என 3 மொழிகளிலும் எழுதப்பட்ட புத்தகங்கள் சில இருந்தன. அவற்றுள் சிங்களத்திலும் தமிழிலும் எழுதப்பட்டவை 5, தமிழிலும் ஆங்கிலத்திலும் எழுதப்பட்டவை 6, ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் எழுதப்பட்டவை 4, 3 மொழிகளும் கலந்து எழுதப்பட்டவை 2, 3, ஆங்கிலம் சிங்களம் 4. இது பிறகு கேட்கப்படுகின்றது வினா, என்னிடம் உள்ள புத்தகங்களில் சிங்கள மொழி உள்ள புத்தகங்களின் எண்ணிக்கை யாது? இங்கே தகவல் தரும் போதும் 2 அல்லது 3 மொழிகள் சேர்ந்ததாகத்தான் தகவல் தந்திருக்கு. அப்ப பிறகு சிங்கள மொழி மட்டும் என்று கேட்கின்ற போது எங்களுக்கு இது விளங்குகின்றது. இது அடங்கல் வரிப்படியே அடிப்படையாக கொண்ட கேள்வி. அப்ப நாங்கள் இதுல பார்க்கிறோம் 3 மொழிகள் இருக்கின்றது, சிங்களம், தமிழ், ஆங்கிலம். அந்த 3 மொழிகளிலும் எழுதப்பட்ட நூல்கள் தான் இருக்கின்றது என்று தகவல் தரப்பட்டிருக்கு. அப்ப நாங்கள் அடங்கல் ரீதியான ஒரு படத்தை கீறுவோமா இருந்தால் 3 மொழிக்கும் 3 வட்டங்களை கீறுவோம். அதாவது இப்படியாக 3 மொழிகளையும் குறிக்கின்ற 3 வட்டங்களை நாங்கள் ஒன்றுக்கொன்று சேரக்கூடிய மாதிரி, ஏனென்றால் 2 2 மொழிகள் 3 மொழிகளும் உள்ள புத்தகங்கள் என்றெல்லாம் இருக்குது. அப்ப சேரக்கூடிய மாதிரி இந்த தகவலை 3 வட்டங்களூடாக அடங்கல் வரிப்படமாக காட்டியிருக்கிறோம். இனி இதிலே ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு மொழியாக எழுதுவோம். ஒவ்வொரு வட்டத்தை. இது சிங்கள மொழிக்குரிய வட்டம், இது தமிழ் மொழிக்குரிய வட்டம், இது ஆங்கில மொழிக்குரிய வட்டம்.
இப்ப இதை அடிப்படையாக வைத்து நாங்க தகவல்களை இந்த அடைப்பில் எழுதுவோம். சிங்களத்திலும் தமிழிலும் எழுதப்பட்டவை என்றால் 5 புத்தகங்கள். அது சிங்களம் தமிழ் இரண்டும் சேர்ந்த இந்த அடைப்பிலே வருதல் வேண்டும். சிங்களத்திலும் தமிழிலும் எழுதப்பட்டவை 5. சிங்கள மொழியும் இருக்கு, இல்ல தமிழ் மொழியும் இருக்கு. அதே மாதிரி தமிழ் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டவை 6 என்று அது இங்கே இந்த அடைப்பில வருதல் வேண்டும். ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் எழுதப்பட்டவை 4, அது இந்த அடைப்பில் வருதல் வேண்டும். 3 மொழிகளும் கலந்து எழுதப்பட்டவை இந்த 3. இப்ப எங்களுக்கு இந்த வரிப்படத்துல நன்றாக தெரிகிறது, ஒரு மொழி தனித்து ஒரு புத்தகமும் இல்லை. இது சிங்களம் தமிழ், தமிழ் ஆங்கிலம் அல்லது ஆங்கிலம் சிங்களம் என எழுதப்பட்டிருக்கு. அல்ல 3 மொழியும் கலந்துதான் எழுதப்பட்டிருக்கு. இப்ப 37வது கேள்வி, என்னிடம் உள்ள புத்தகங்களில் சிங்கள மொழி உள்ள புத்தகங்களின் எண்ணிக்கை யாது? அப்ப சிங்கள மொழி அந்த புத்தகத்துல இருக்குமா இருந்தால் அதை நாங்கள் இங்கு எண்ணி விடையாக கொடுக்கலாம். அப்ப நாங்கள் சிங்கள மொழி உள்ள புத்தகங்களை பார்த்தால் இந்த 5லும் சிங்களம் இருக்கின்றது, இந்த 3லையும் சிங்களம் இருக்கின்றது, இந்த 4லையும் சிங்களம் இருக்கின்றது. அப்ப 3ஐயும் சேர்த்தால் 5 3 8, 8 4 12 என்பது விடை ஆகின்றது. இனி அடுத்த கேள்வி, எம்மொழி புத்தகங்கள் என்னிடம் அதிக எண்ணிக்கையில் இருந்தன? எந்த மொழி? 3 மொழிகள் இருக்கு. இதில் எந்த மொழி புத்தகம் என்னிடம் அதிகம் இருக்கு? என்னிடம் இருக்கிற புத்தகத்திலே எந்த மொழி அதிகமாக இடம்பெறுது என்றுதான் கேள்வி. அப்ப நாங்க இந்த சிங்கள மொழியில உள்ள புத்தகங்கள் 12, அது சிங்கள மொழியில உள்ளது 12 புத்தகங்கள் ஏற்கனவே கண்டுவிட்டோம். தமிழ் மொழியிலே உள்ளது எழுதினால் 5 3 8, 8 6 14. ஆங்கில மொழியில பார்த்தால் 4 3 7, 7 6 13. அப்ப என்னிட்ட உள்ள புத்தகங்கள்ல கூடியளவு என்ன மொழி இருக்கின்றது என்றால் தமிழ் மொழிதான் இருக்கின்றது. அப்ப அதற்கான விடை தமிழ் என்பது ஆகும். இனி நாங்கள் அடுத்த 39வது வினாவை பார்வையிடுவோம். 39வது வினா, இவ்வுருவில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கை யாது?
இப்ப நாங்க இதுல ஒற்றை சதுரங்கள், 4 உள்ள சதுரங்கள், 9 உள்ள சதுரங்கள் என்று பார்க்க வேண்டும். அதாவது ஒற்றை சதுரம் என்றால் இப்படி இருப்பது ஒற்றை, சாரி, அதாவது இப்படி இருப்பது ஒற்றை சதுரம். 4 சதுரங்கள் உள்ளவை என்றால் இப்படியாக பிரிக்கப்பட்டது 4 உள்ள சதுரம். 9 உள்ள சதுரங்கள் என்றால் இப்படியாக 2 கோடுகள், 2 நிலைக்குத்து கோடு, 2 கிடைக்கோடாக 9 சதுரங்கள் உள்ளவை எத்தனை இருக்குது என்று நாங்கள் பார்வையிடுதல் வேண்டும். அப்ப நாங்கள் இதை பார்வையிடுவோம். இதுல ஒற்றை சதுரங்கள், அதாவது 4 சதுரங்கள் உள்ள சதுரங்கள், 9 சதுரங்கள் உள்ள சதுரங்கள் எவ்வளவு என்று கணக்கிட்டுத்தான் கேள்விக்கு விடையளிக்க வேண்டும். ஆனால் அப்படி ஒவ்வொன்றாக நாங்கள் பார்த்து கொண்டிருந்தால் இதுக்கு ஒரு அரை நிமிடம் ஒரு நிமிடத்துக்கு இந்த கேள்விக்கு விடையளிக்கணும். ஏனென்றால் எங்களுக்கு அரச பரீட்சையின் போது 60 நிமிடம் தரப்படும் 40 வினாக்களுக்கு விடையளிக்க. அப்போ 1.25 நிமிடம் தான் ஒரு வினாவுக்கு நாங்கள் செலவிட முடியும். அப்ப அதுக்கு மேல செலவிட்டால் 2 நிமிடம் 3 நிமிடம் மற்ற வினாக்களுக்கு, இறுதி வினாக்களுக்கு விடையளிக்க முடியாம போயிடும். ஆனபடியால் நாங்கள் இப்போ ஒற்றை சதுரங்கள், இரட்டை சதுரங்கள், 4 சதுரங்கள், 9 சதுரங்கள் என்று கணக்கு பார்க்கிறத விட இதிலே ஒரு கணிப்பு எங்களுக்கு இலகுவாக தெரிந்திருக்க வேண்டும். இப்போ ஒற்றை சதுரம் என்பது இப்படி ஒரு சதுரம் இருந்தால் இதிலே இருக்கிறது 1 தர 1 ஒரு சதுரம் தான். இப்படி 4 சதுரங்கள் இருந்தால் இதிலே இருப்பது மொத்தம் ஓரண்டு 1, 2 4 என்கின்ற 5 சதுரங்கள். இதே போல அதாவது 4 சதுரங்கள் இப்படி 3 3 9 சதுரங்கள் இருக்குமாக இருந்தால் அதிலே ஓரொன்று 1, 2 4, 3 9. அப்போ ஓரொன்று 1 1, 2 4 4, 3 9, மொத்தம் 14 சதுரங்கள் இருக்கும் என்ற கருத்து எங்களுக்கு விளங்கி இருக்கணும். இது தெரிந்திருந்தால் தான் இப்படியான கேள்விகளுக்கு இலகுவாக விடையளிக்கலாம். இன்னும் ஒரு சதுரம் நாங்கள் 16 இருந்தால் இன்னும் 16 கூட்ட வரும். 16 கூட்டினா 40 வரும், சாரி 30 வரும். 14 16 30 வரும். இப்ப எங்களுக்கு அந்த தகவலிலே எங்களுக்கு 3 9 என்றால் 14 சதுரங்கள் இருக்கு. இதை கொண்டு நாங்கள் தீர்மானிக்கக்கூடியது என்னென்றால் இதுல இந்த சதுரத்துக்கு 14 சதுரங்கள் வருகின்றது.
அப்ப இதுகளெல்லாம் தனித்தனியே தான் இருக்குது. அப்ப இது 15, இது 16, இது 17, இது 18. அப்ப கேள்விக்கான விடை 18 என்பதே ஆகும். இப்ப இது சதுர எண்ணை அடிப்படையாக கொண்ட தான் இந்த கணிப்பு. 1 2 1 2 4 3 9. இன்னும் நன்னாங்கு 16 இருந்தால் இன்னும் நன்னாங்கு 16 கூட்டினால் இது மொத்த எண்ணிக்கை 30 இருக்கும். இப்ப இதிலே ஒரு கோடி இருந்திருந்தால் இங்கே எண்ணிக்கை மாறுபட்டதும். ஏன் இப்படியும் சதுரங்கள் வருந்தானே, அதே மாதிரி இங்கே இருந்தும் சதுரங்கள் ரெண்டு கூடி இருக்கும். அப்ப இந்த ரெண்டு இல்லாதபடியால் எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. அது மட்டுமல்ல, அதுக்குள்ள 4 உள்ள சதுரங்களும் கூடுகின்றது, 4 கூடும். அப்ப இது இந்த கணிப்புகள் மாறுபடும். அப்ப எங்களுக்கு இந்த இவ்விடத்துல இணைப்பில்லாதபடியால் மூன்று நிரல் உள்ளவற்றுக்கு 3 1 2 1 2 2 4 3 3 9 என்பதை கண்டால் 1 4 9 14. பிறகு இதில் 1 2 3 4 என்பதை கூட்டினால் மொத்தம் 18 என்ற இரண்டாவது விடை பொருத்தமாக இருக்கின்றது. இனி நாங்கள் இந்த பக்கத்தில் உள்ள இறுதி வினாவை பார்வையிடுவோம். இவை அனைத்துமே எதிர்பார்க்க பரீட்சையிலே எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள். ஆனால் இப்படியே தான் வரும் என்று தயவு செய்து யாரும் எதிர்பார்த்து விடாதீர்கள். இவற்றை செய்வதன் மூலம் நாங்கள் எவ்வகையான வினாவுக்கும் விடையளிக்கிற ஒரு பக்குவத்தை பெறுகின்றோம் என்பதுதான் உண்மையான உத்தமமான கருத்து. சரி, என் 40வது இந்த பக்கத்தின் அதாவது 6வது பரீட்சைந்த இறுதி பக்க வினா, இறுதி வினா. இப்புருவில் உள்ள வடிவங்கள் ஏறு வரிசையில் வருஷப்படுத்திய விடை எது? அதாவது இங்க என்னென்ன வடிவம் இருக்கின்றது? வட்டம், சதுரம், முக்கோணம் என்ற மூன்று வடிவங்கள் தான் இருக்குது. அப்ப இங்க மூன்று வடிவங்கள் தான் விடையாக தந்திருக்கு. இங்க பாருங்க, வட்டம், சதுரம், முக்கோணம், வட்டம், சதுரம், முக்கோணம், வட்டம், சதுரம், முக்கோணம். அப்ப இது எந்த விடை பொருத்தம் என்றதை நாங்க கண்டுபிடிக்கிறதுக்கு ஏறு வரிசையில் அமைந்த விடை என்று கேட்கப்பட்டபடியால் இதிலே எந்த வடிவம் குறைவாக இருக்குது என்று நாங்கள் உற்று பார்த்தால் இங்கே எங்களோட கண்ணுக்கே தெரியுது, முக்கோணம் 1 2 இருக்கின்றது.
அடுத்ததாக சதுரம் 1 2 3 இருக்கின்றது. அடுத்ததாக வட்டம் 1 2 3 4 இருக்கின்றது. அப்ப முக்கோணம் 2 இருக்கின்றபடியால் ஏறு வரிசை என்றபடியா முதலாவது முக்கோணம் வரணும். இந்த விடையும் சரி, இந்த விடை பொருந்தாது. இரண்டாவது சதுரம் வருதல் வேண்டும். அப்ப இந்த விடைதான் பொருந்தும், இது பொருந்தாது. வட்டம் 4 இருக்கிறபடியா இறுதிய 4 வட்டத்துக்கு இதுதான் மூன்றாவது விடைதான் பொருத்தமானதாக இருக்கின்றது. நன்று மாணவ செல்வங்களே, உங்களுக்கு ஏற்கனவே நான் தகவல் தந்திருக்கிறேன். என்னுடைய எதிர்பார்த்த வினாக்கள் வெற்றிக்கனிகள் என்பது மொத்தம் 24 பயிற்சிகளை கொண்டது. அதில் 12 வினாத்தாள்கள் வினாத்தாள் ஒன்றையும் 12 வினாத்தாள்கள் வினாத்தாள் இரண்டையும் எதிர்நோக்குகின்றது. அந்த வினாத்தாள் ஒன்றின்ற முதல் 6 பரீட்சைகளை விளக்கம் தந்துவிட்டு வினாத்தாள் ரெண்டையும் முதல் 6 விளக்கம் தந்துவிட்டு பின்புதான் வினாத்தாள் ஒன்றின்ற மிகுதியாருக்கும் வினாத்தாள் ரெண்டின்ற மிகுதியாருக்கும், அதாவது அரச பரீட்சை வருவதற்குள் நான் விடைகள் காணும் விளக்கங்கள் வழங்க தீர்மானித்திருக்கின்றேன். அந்த வகையில இது 6வது பரீட்சையின் வினாத்தாள் ஒன்றின் இறுதி வினா என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். நன்றி.